செய்தி முடிஞ்சுது. நாங்கள் இந்த இதுக்கு வருவோம், ஆசிரியர் திலங்கத்துக்கு வருவோம்.
இனி நாங்கள் ஆசிரியர்
இந்த அறிஞர் கருத்து தான் இன்றைக்கு போட்டுக்கிறேன்.
ம்
இவ்வுலகை சிறப்பானதாக மாற்றுவதில் நாம் ஒவ்வொருவரும் முக்கிய அங்கம் வகிக்கின்றோம். எங்கள்லேருந்து தான் சமூகத்துக்கு மாற்றம் வரும்.
மாற்றம் வரணும்.
சமூகம் மாறினால் நாடு மாறும், நாடு மாறினால் உலகம் மாறும்.
நாடும் மாறும், உலகம் மாறும்.
புலம்பெயர் உறவுகளுக்கு ஒரு அவசர மடல்.
ஆ
எஸ், எங்களை உறவுகள் வணக்கம். புலம்பெயர் உறவுகள் உங்களுக்கு ஆசிரியர் இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறேன்.
ம் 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 வடிவா பாருங்க, தேவைப்படும்.
என்னென்னு கேட்போம் பாருங்க கவனமாயா. ம் இப்போ தேவைப்படும் உங்களுக்கு என்ன கொண்டு வரியா பார்ப்போம்.
ம்
புலம்பெயர் நாடுகளில் உள்ள எம் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஆசிரியர்னு சொல்றேன்.
வணக்கம்.
நீங்கள் யாவேரும் நலமும் வளமும் பெற்று வாழ பிரார்த்திக்கின்றோம்.
பிரார்த்திக்கின்றோம்.
தவிர உங்களின் தமிழ் பற்றும் தாயகத்தின் மீது நீங்கள் கொண்டுள்ள தீராத காதலும் நம் தமிழினத்துக்கு பெருமை தருவதாகும். எஸ், இதற்கு மேலாக நம் ஈழத் தமிழினம் உரிமையோடு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக பண்பொழியும் தேசத்திலிருந்து கொண்டு நீங்கள் நடத்துகின்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள் கண்டு புலங்காகிதம் அடையாமல் இருக்க முடியாது.
ம் எஸ். ம்
ம் மேலும் உங்களின் அமைப்பு ரீதியிலான இயங்கு நிலை கண்டு வியந்தோம். கனடா, பிரிட்டன், அமெரிக்கா உட்பட வெளிநாடுகளின் அரசியலில் நீங்கள் கொண்டுள்ள வகிபாகம் எம் தமிழினத்துக்கு பெருமை சிறப்பு தருவதாக, பெருமையும் சிறப்பும் தருவதாக.
ம் ஸ்டாப். ஓ
அங்கெல்லாம் வகிபாகம் என்ன, அங்க எல்லாம் பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க.
கேட்டா எங்க தமிழர்கள் Sri Lanka.
Made in Sri Lanka,
ம் எஸ் இருக்க வேண்டியா.
from Sri Lanka என்று சொல்லிவிட்டு இருப்பினும் என்ன.
ம்
அதிலும் குறிப்பாக கனடா எம் தமிழினத்தின் மீது கொண்டுள்ள அதீத கரிசனையில் உங்களின் ஈடுபாடும் ராஜதந்திர நகர்வும் போற்றுதற்குரியது.
ம்
ஒட்டுமொத்தத்தில் நீண்ட நெடிய போரில் நொந்து போயுள்ள நம் தாயகம் இன்னமும் நம்பிக்கையோடும் வீரியத்தோடும் இருப்பதற்கு புலம்பெயர் தமிழ் உறவுகளாகிய நீங்களே மூல காரணம் என்பதில் மாற்று கருத்திற்கே இடமில்லை.
கரெக்டா. ம்
இருந்தும் புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளுடைய ஒற்றுமையின்மையும் அவற்றின் தனித்தனியான செயற்பாடுகளும் எங்கள் தமிழினத்துக்கு பலவீனமாக இருப்பதையும் நீங்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வீர்கள்.
ம் ம்
எங்க போனாலும் அந்த தமிழாக கொஞ்சம் ஒற்றுமை இல்லாதான் இருக்கிறோமே, ஏன் அப்படி? அட எல்லாம் ஒரு இனம் என்று வந்துட்டோம்.
ம்
ஆனா நாங்கள் எங்கண்ட தமிழினம் தமிழினம் தானே நாங்கள் போராடுறோம்.
ம்
அப்ப எல்லாரும் ஏன் ஒற்று விஷயத்துக்கு தானே நாங்கள் போராடுறோம்.
ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் ஒன்றும் செய்யல அது மக்கள்.
ஒற்றுமை இல்லாமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒற்றுமையா இருக்கும்.
ம் ம்
என்ன அடம்பன் திரண்டாலும் என்ன இருக்காரு.
ம் ம்
தவிர புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளினதும் தனி தனி நபர்களதும் நிதி பங்களிப்பு எங்கள் தமிழர் தாயகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பொது தேர்தலில் களமிறங்க காரணமாயிற்று. ஐயோ வார நைசா
அந்த ஊ ஊசியாவுக்கும் நல்ல உதவி செய்திருக்காங்க.
நல்ல ஓ அர்ஜுனாவுக்கு நிறைய உதவி செய்கிறார்கள்.
ம். ம், ம், ம்.
இதனை இன்னும் ஒரு வடிவில் கூறுவதாயின், கடந்த பொது தேர்தலில் தமிழ் தரப்புகளின் உடைவுக்கும் பிரிவுக்கும் அவை சிதறுண்டு சின்னாபின்னமாக்கப்படுவதற்கும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளினதும் தமிழ் உறவுகளினதும் நிதி பங்களிப்பு காரணம் எனலாம். நீங்க தனித்தனி அனுப்பினாதான் இவை இங்கே பிரிஞ்சவை என்று சொல்றார் ஆசிரியர்.
ம். எல்லாம் சேர்த்து டேய் எல்லாரும் உள்ளுக்குள்ள வாங்க, ஒன்றுக்கா வாங்க அத்தாப்பா அனுப்புக மாட்டா நீங்க வந்திருப்பாங்க.
ஓ ஓ வந்திருப்பாங்க.
ம்.
இதையும் கடந்து ஏன் எதற்கு என்று விசாரிக்காமல் நீங்கள் அரசியல் சார்ந்து அனுப்புகின்ற பணத்தால் எங்கள் அரசியல் களம் விசித்திரமாகி போயுள்ளது.
ம். <laughs> விசித்திரமா கிடக்கு.
முதல் நன்மையை சொல்லி இப்ப இந்த தீமையை சொல்றாரு, ஏற்றுக்கொள்ள சொல்லி.
ம்.
ஏன்னா அதுகளையும் பாருங்க, நீங்க கொஞ்சம் ஆலோசிங்க.
ம், ம். ம்.
எனவே நிதி உதவியால் மட்டும் நாம் எதையும் செப்பனிட்டு விட முடியாது என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள்.
காசு தந்து பெரிய
கேஷால ஒன்று நேரின்னா கேஷ்ன்னு சொல்லுவோம் நாங்களே, எடே நான் இது நான் காசுடாண்டு பழையாக்கள் சொல்ற மாதிரி காசால உண்மையிலே காசாலே ஒன்றும் செய்யலாது, என்ன பலத்தையோ ஒற்றுமையோ வாங்க முடியாது இல்லையே.
ம், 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 ம். ம், ம். அது மாதிரி தான். ம். வேண்டியில்லாது கஷ்டம்.
உங்களின் நிதி பங்களிப்பு எங்கள் தாயகத்துக்கு மிகவும் மிகவும் அவசியமானது.
கட்டாயம்.
அதே நேரம் நீங்கள் இரவு பகலாக ப பனியிலும் வெயிலிலும் பாடுபட்டு உழைத்த பணம் உதவி என்ற பெயரால் வீணாகி போகுமாயின் அதைவிட்ட அநியாயம் வேறு எதுவுமாக இருக்க முடியாது.
ம். இருக்க முடியாது.
உண்மையிலே அங்க அந்த நிகத்துக்கால கூட இரத்தம் வரும். எனக்கு அது நேக்கு பெரிய கவலையா இருக்கும்.
கவலையா இருக்கிறது.
அதுக்கு ஊசி போட்டு போட்டு வேலை செய்வார்களாம் பனியில. மைனஸுக்கு கீழே போய்கொண்டே இருக்குமா, பத்து இருபது முப்பது மைனஸுக்குள்ள போனா எப்படி இருக்கும், அங்கே உறையிற அளவுக்கு வந்துருக்கணும். அப்படி இருந்து உழைச்சி எங்களுக்கு அனுப்புற காசு அதை நாங்கள் வீணாக்கினால் அதில் எதுவித பாவம் என்னது இல்லையே. அவர்களின் நாங்கள் ரத்தம் வேர்வை சிந்தி எங்கள்ட ரத்தம் கொடுத்து உழைக்கிறோம் என்றால் அங்க உயிரை கொடுத்து உழைக்கணும் இல்லையே.
ம். ம்.
நாங்கள் வேர்வை சிந்துறோம், ரத்தத்தை கொடுக்குறோம், அங்க உயிரை கொடுத்து உழைச்சு கொண்டு இருக்கிறோமே பாவம்.
ஆ.
எனவே எதையும் ஆராய்ந்து செய்யுங்கள். உங்களின் அதீதமான நிதி உதவி ஊழலுக்கும் மோசடிக்கும் வித்திடுமாக இருந்தால் அங்கு உங்களின் தவறே முதலிடத்தில் இருக்கும்.
ம்.
அப்ப இந்த மோசடிகள் தேவையில்லாத செலவுகளுக்கு நீங்கள் யோசிச்சு அனுப்பிக்க வடிவ தெரிஞ்சு சரியா போகுதுன்றதை அறிஞ்சு அனுப்புங்க இல்லையே.
ம், ம்.
உங்களுடைய ஆசிரியர் குறை சொல்ல இல்லை, விஷயத்தை சொல்றேன் இல்லையே.
ம், ம்.
ஓ அதே நேரம் அரசியல் சார்ந்து நீங்கள் அனுப்புகின்ற நிதி பங்களிப்பை ஆதாரத்தோடு வெளிப்படுத்துங்கள்.
ம்.
இல்லையேல் நம் தமிழர் தாயத்தில் அரசியல் அதிக லாபம் ஈட்டும் தொழில் என்பதாகிவிடும். அரசியல் அதிக லாபம் ஈட்டும் தொழில் என்பதாகிவிடும்.
சரி, இப்ப எல்லாருக்கும் தான் அவர் பொதுவாக சொல்றாரு சொல்றாரு போல இருக்குது.
ஓ பொதுவா சொல்றேன்.
இப்ப தென் இலங்கை மாதிரி அப்புறம் இங்கேயும் காசு உழைக்கிறது மாதிரி போயிடக்கூடாது.
இங்கேயும் வந்துடக்கூடாது. அரசியலை காசாக்க வேண்டாம். என்ன மக்களுக்காகத்தான் அரசியல்.
ம். ம்.
எங்கட மக்கள் நாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் போதும் அப்பா.
காணும். ஓ.
ஏன்னா எங்கட மக்கள் பாவங்கள் இனி இந்த நொந்து நூறு சாகி போன மாதிரி வந்துட்டு.
ம். ஆக்களை வச்சு காசு பண்ணக்கூடாது.
ஓ ஓ அதை வச்சு காசை உழைக்காதீங்க.
ம்.
காசை கொஞ்சம் கவனம். என்ன காசுன்றது
ம். அனுப்புறாக்களும் என்னது எதுக்குன்னு சொல்லி சொல்லுங்க உங்களுக்கு என்ன. ம்.
சொல்லுங்கோ, அதை வெளிப்படுத்துங்க. நீங்க அனுப்புங்கோ, அதை வெளிப்படுத்துங்கோ.
ம்.
நீங்கள் அனுப்புறது என்ன செய்யப்படுது, எப்படி போகுதுன்னு தெரியாம இருக்குன்னு ஆசிரியர் சொல்றார்.
ம்.
ஆனா ஆசிரியர் கருத்தும் ஒரு தரமான கருத்தா தான் இருக்கு. ஏன்னா உங்களோட உங்களோட பக்கம் வந்து இறங்கி கதைக்கிறார். உங்களோட கஷ்டங்களை நாங்கள் புரியுறோம்னு சொல்றேன். நாங்கள் அதை நடுக புரிஞ்சு கொள்றோம். ஆசிரியர் சொல்றேன், ஆசிரியருக்காக நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். என்ன சொல்றார்.
ம்.
ஆனா இப்படி இப்படி ஓ இப்படி இப்படி விஷயம் நடக்க அந்த நீ உங்களுடைய உயிரை வெறுத்து நீங்கள் அனுப்புற காசு வீணாக கூடாண்டதான் இதுன்ற சாராம்சம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புகிற காசுகள் என்ன. ம், சாராம்சம்.
ஆக என்ன உங்களுடைய காசுகள் பெருமதியை நீங்களே அதை அறிஞ்சு ஆராய்ந்து அனுப்புங்க கேட்டுக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.